அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் திரும்பவும் நல்லூர்ல உள்ள கல்லூரியை குறித்தும் அந்த CSI கல்லூரியை குறித்தும் CSI கல்லூரியில் உள்ள தாளாளருடைய அட்டூழியங்கள், அதாவது ஜெகன் பாவூர் சத்திரம் ஜெகனை செய்த அட்டூழியங்களை குறித்து இன்னும் ஒரு விசை தெளிவாய் பார்க்க போகிறோம். ஏனென்றால் 2 வீடியோக்கள் வந்த பிறகு அங்கிருந்து கல்லூரியிலிருந்து திருச்சபை மக்கள் ஒவ்வொருவரும் பொங்கி எழும்புகிறார்கள். இவர் செய்த எல்லா கிரியைகளையும் என்னோடு கூட பகிர்ந்து கொள்கிறார்கள். இதை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒத்தாசை இருக்கிற பர்னபாஸ் இதை அறிந்து தன்னை
வரும்போது தம்பி ஒருத்தர் எனக்கு ஒரு கவர் ஒன்று கொடுத்தார். பார்த்தேன், நல்லூர் காலேஜில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அங்கே படுக்க லூட்டிகள், அங்கே கட்டடத்தில் அடிக்க துஷ்டிகள், பெயிண்ட் அடிக்கன்னு சொல்லி எத்தனை கோடி ரூபா பணம் அடிக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பயமில்லாத வாழ்க்கை மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இது வாழ்க்கை இல்லை. உன் வாழ்க்கையில் சந்தோஷமே ஒரு நாள் வராது. 2 காசு வெள்ளை காசுக்கு ஆசைப்பட்டான் கேயாசி. ஆசைப்பட்ட நிலைமை என்ன? சந்ததி செய்த குஷ்டரோகியாய் மாறினான். தேவனுக்கு பிரியமான மனுஷனாக வாழணும், ஆண்டவரை கனம் பண்ணக்கூடிய மனுஷனாக வாழணும். ஒன்று ராஜ்யம் இல்லாத வாழ்க்கை, எவன் சொத்தோ கொள்ளையடிக்கலாம், அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அன்றைக்கி திருச்சபையில் வாழ்கிறவெல்லாம் உள்ள உள்ள ஒரு கரஸ்பாண்டாக வரான்னா என்னத்தை துட்டு எடுக்கலாம், எவ்வளோ கொள்ளையடிக்கலாம். நம்ம கேட்டால் தப்பு, கேட்டால் தப்பு. பாவம் துட்டு சாபத்தை கொண்டு வந்துருமே, மணிப்பூர் நிலைமை நமக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர் இல்லை. நிறைய பேருக்கு எங்கே இட்லி சாப்பிட்லாமா, நீ டிஎஸ் போட்டால் இட்லி சாப்பிட்லாம், எங்கள் கூட போனால் லெக் பீஸ் சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு கோஷ்டி இருக்குது. அது அச்சம் மானம் ஒன்றுமே கிடையாது. துட்டு அடிக்க துட்டு ஆண்டவர் வீட்டை கூறு போட்டுவார்னு நினைக்க மறந்துடாத. நீ தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நீ வாழ்வாயானா, மிஷினரிகள் சம்பாதித்த பணத்தை மிஷினரிகள் வீட்டை இழந்து, மனைவி இழந்து, ஆசாபாசங்களை இழந்து, சுகதுக்கங்களை இழந்து, ரத்தத்தையே சிந்தி கோதுமை மணி போல் பூமியில் விதைக்கப்பட்டு உருவாக்கி கொடுத்த சொத்து இது. உங்கள் தாத்தா வீடு சொத்து, உங்கள் அப்பா வீடு சொத்து இல்லை. அதை மனசில் நினச்சி வாழு, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழு. இப்போ கொடைக்கானல் சமூகத்தில் போயிருந்தேன். அந்த காட்சியை பார்க்கும்போது 4
அவர் மாற்ற வேண்டும். இந்த தீய சக்திகளை தன் எல்லை பக்கம் விடாமல் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த விழிப்புணர்வு காணொலியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இவருக்கு BA English literature படிக்கக்கூடிய தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மகள் இருந்தால், கடந்த எக்ஸாமினேஷன்ல 5 சப்ஜெக்ட்ல இவர் ஃபெயில் ஆயிருக்கிறார். ஏன் தெரியுமா? இவர் அங்குள்ள ஆசிரியை வைத்து தன்னுடைய அந்த 5 பாடங்களுக்கும் அந்த புக்கு கொடுத்து பார்த்து எழுத வைத்திருக்கிறார். எங்கேயாவது பார்த்திருக்கலாம், பார்த்து எழுதி தோக்கப்பட்ட பிள்ளைகள். அதாவது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரை தேடுறது கூட ஞானம் இல்லை என்றுதான் இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதை பார்த்த அங்கு பணிபுரிகிறவர் ஃப்ளையிங் ஸ்குவாடுக்கு போன் செய்து இப்படி தாளாளருடைய மகளுக்கு புக்கை வைத்து பார்த்து எழுத வைக்கிறார்கள். மற்றும் அவருடைய உறவினருடைய 2 பிள்ளைகளுக்கும் அவ்வாறு செய்தார்களாம். அந்த பிள்ளைகளும் ஆல் ஃபெயில், இந்த மகளும் ஆல் ஃபெயில். பாருங்க, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் உறுதுணையா இருப்பார். ஆனால் அவருக்கு விரோதமாய் செயல்படுறவருக்கு தேவன் எரிச்சலுள்ள தேவனாய் இருப்பார். பாருங்க, பார்த்து புக்கை வச்சு பார்த்து எழுத வைக்கிறதுக்காக உங்களை தாளாளராக வைத்திருக்கு. உங்க மகள் அங்க ஸ்கூல்ல காலேஜில் சேர்த்து பார்த்து எழுதுவதற்காக கேவலம் இல்லை. ஒரு கிறிஸ்தவ கல்லூரி, 4 பேருக்கு சாட்சியா வாழ வேண்டிய இடம். இப்படி புத்தகத்தை வைத்து பார்த்து எழுத வைத்தும் இன்றைக்கு 5 பாடங்களும் அந்த பிள்ளை ஃபெயில் ஆயிருக்கிறாள். அது மாத்திரமல்ல, இந்த குருமனை கட்டுவதற்கு இந்த கல்லூரியிலிருந்து பணம் கொடுத்திருக்கிறார்கள் 43 லட்சம். அதற்கு பிறகு 95 லட்சம் இருந்திருக்கு. இந்த 95 லட்சமும் சும்மா சாப்பாடு அது இதுன்னு சொல்லி விரயம் செய்திருக்கிறார்கள். சொல்றாங்க, கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு எல்லா மற்ற காலேஜில் உள்ள எல்லா கரஸ்பாண்டன்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூடுவாராம், எல்லாருக்கும் பெரிய பெரிய கிஃப்ட் பார்சல் கொடுப்பாராம். பாருங்க, அதற்கு 2 லட்சம், சாப்பாட்டுக்கு 3 லட்சம் என்று சொல்லி பில்லு போட்டு டூர் போறோம், அங்க போறோம், இங்க போறோம் என்று சொல்லி அந்த பணங்களை விரயம் செய்து விளையாடி கொண்டிருக்கிறார். 95 லட்சம் வந்திருக்கு. இதை யாரு கவனிக்க வேண்டும்? செல்வராணி டெக்ஸ்டைல் ஓனர் தான் நீங்க கவனிக்கணும். இந்த 95 லட்சத்தையும் திவால் ஆக்கிட்டு ஜனவரி மாசம் சம்பளம் கொடுப்பதற்கு செல்வராணி ஸ்டோர்ல 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். அதற்கு அப்புறம் ஜூலை மாதம் சம்பளம் கொடுப்பதற்கு இதே நல்லூர்ல உள்ள ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து 15 லட்சத்தை கைமாத்தாக வாங்கியிருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் சம்பளம் கொடுப்பதற்கு இந்த மாதம் 4 லட்சம் ரூபாய் செல்வராணி டெக்ஸ்டைல கடன் வாங்கியிருக்கார். இப்படி பணங்களை வீணாக செலவு செய்து இப்படி கடன் வாங்கி கொண்டு இப்படி ஒரு கல்லூரி நடத்த வேண்டுமா? யோசித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, 7ஆம் தேதி 8ஆம் தேதி செப்டம்பர் மாசம் குற்றால ரிட்ரீட் எங்களுக்கு வேண்டாம் என்று இந்த கல்லூரியில் உள்ள பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் என்னோடு கூட பேசுகிறார்கள். நீங்க தயவு செய்து சொல்லுங்க, அவர் பர்னபாசுக்கு இது காதுக்கு போய் எட்டட்டோம் என்று சொல்லி. ஏன் நாங்கள் அது விரும்பவில்லை, எங்களுக்கு அந்த ரிட்ரீட் வேண்டாம், அங்க தங்கி இருந்து இது பண்றது எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். வீண் செலவுகள், அதற்கு பல 2-3 லட்சங்கள் செலவு பண்ணுவார், அது தேவையில்லை என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பையங்களுக்கு 3:30 மணிக்கு கிளாஸ் முடிதான், ஆனா இவர் 4 மணி வரைக்கும் அடைச்சு வைக்கிறாராம். இந்த பையங்க கோட்டை சுவரை ஏறி குதிச்சு ஓடுறாங்க, எங்களால அந்த பையங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று வேதனைப்படுகிறார். 3:30 மணிக்கு பள்ளிக்கூடம் முடியுதா, 3:30க்கு விட்டுட்டு போக வேண்டியதானே. சரி, பெண்களுக்கு 3 மணிக்கு விடுறாங்களாம், பையங்களுக்கு 3:30. இவங்களை ஸ்பெஷல் கிளாஸ் என்று 4 மணி வைத்து நான் ஏறி குதித்து அந்த பையங்க செய்யறாங்க, கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, இந்த பிரின்சிபாலையும் இந்த கரஸ்பாண்டன்ட்டையும் நீக்க வேண்டும் என்று பர்னபாசுக்கு அந்த அங்கு வேலை செய்கிறவர்கள் அத்தனை பேரும் குரல் கொடுக்கிறார்கள். அவரை மாற்றுங்கள், இவர்கள் இருக்கு வரை இந்த கல்லூரி உயராது, கீழால போயிட்டு இருக்கு என்று சொல்றாங்க. பாருங்க, 450 350 ஸ்டூடெண்ட் 250க்கு வந்துட்டு இனி அடுத்த கட்டம் வருகிற ஆண்டு அதற்கும் கீழாக சென்றுவிடும். அது மாத்திரமல்ல, ஒரு கல்லூரியில் படிக்கிற தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் என்னோடு கூட பேசுகிறான்.
இப்படி நாங்க கஷ்டப்பட்ட குடும்பம், எங்களை வீடு தேட வந்து எங்களை வேலை கேன்வாஸ் பண்ணாங்க. இன்னைக்கு அப்ப என்ன சொன்னாங்க, இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த ஃபீஸை கெட்டுங்க என்று சொன்னாங்க. இன்றைக்கு என்ன சொல்றாங்க, இன்டர்னல் எக்ஸாம் வரும் முன்பதாக எங்களுக்கு 50% உடனடியாக கட்டி என்று சொல்ற. பாருங்க, வீணாக பணங்களை செலவு செய்துவிட்டு சம்பளம் கொடுப்பதற்கு வக்கு இல்லாமல் செல்வராணி ஸ்டோர்ல எல்லாம் கடனை வாங்கி கடைசியில இப்ப எங்க கடன் வாங்கன்னு தெரியல. இப்ப என்ன செய்யறாங்களாம், இது அந்த ஸ்டூடெண்ட்ஸை போட்டு நசுக்கிறாங்க. அவங்க வீடு வீடா போய் நீங்க கேன்வாஸ் பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டுங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த பையன் சொல்றான், நாங்க என்ன செய்வோம், உடனே 50% உடனே கட்டணும் என்று எங்களை வற்புறுத்துகிறார்கள் என்று அவர் வேதனைப்படுகிறார். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான காரியங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் மாற வேண்டும். அதே போல லீவ் போட்டா ஃபைன் 1000 ரூபாய் யூனிவர்சிட்டிக்கு கட்டணுமா ஸ்டூடெண்ட் லீவ் போட்டா. இவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் தனியா வாங்குறாங்க. இதையும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் குறையா சொல்றாங்க. ஃபைன் வந்து ஒரு லீவ் போட்டா 1000 ரூபாய் ஃபைன் கட்டணும், இவங்களுக்கு ஒரு 1000 2000 ரூபாய் ஃபைன் போடுறாங்க என்று சொல்லி இப்படி ஒரு அவல நிலைக்குள் இந்த நல்லூர் காலேஜ் தள்ளப்பட்டிருக்கிறது. ஜெயராஜ் அன்னப்ப காலேஜ் தள்ளப்பட்டிருக்கிறது. மக்கள் வேதனைப்படுகிறார்கள், ஆசிரியர்கள் பெருமக்கள் வேதனைப்படுகிறார்கள். இவர் கோடிக்கணக்கில் வீடு கட்டி சந்தோஷமாய் இருக்கிறார். ஆக திருச்சபையில ஊழல், இங்கு கல்லூரியில ஊழல். தன் பிள்ளை 5 பாடங்களும் பாஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக புத்தகத்தை கொடுத்து பார்த்து எழுத வைத்தார். ஆனால் கர்த்தர் நீதிபரர், நீதி செய்கிற தேவன் 5 பாடங்களையும் ஃபெயில் ஆகும்படி செய்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்காக உண்மையாக வாழ்ந்து பாருங்க. நீங்க பார்த்து எழுத வேண்டாம், உங்க பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். நீங்க கர்த்தருடைய காரியத்தில் நீங்க தவறு செய்யும் பொழுது, ஒரு ஊழியத்துல நீங்க கை வைத்த 440 வோல்ட்ல கை வைப்பு சமம். அதுல கை வைக்கும் பொழுது தேவன் உங்களை உங்கள் குடும்பத்தையும் சபிப்பார். உங்கள் பிள்ளைகள் சந்ததிகள் சபிக்கப்படும். அவருடைய மகனை கொண்டு ஜான்ஸ் காலேஜில் சேர்த்திருக்கிறாங்க. எத்தனை பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க படித்து முடித்து. நேற்று முடித்தவனுக்கு இன்றைக்கு வேலை. இப்படிலாம் நீங்க பைபாஸ் பண்ணி செய்வதற்கு யார் முழுவதும் காரணகர்த்தா இருக்கிறார்? பர்னபாஸ். இப்ப அவர் கேட்டுக்கிறாரா, உங்க கல்லூரியில இருந்து எனக்கு 10 லட்சம் ரூபாய் வேணும். எதுக்கு? எதுக்கு? அங்க என்னது ஒரு மடம் கட்ட போறாங்க, பெண்கள் தியான மண்டபம். அது தியான மண்டபம் இல்ல, அது வந்து அமரர்கள் தங்கக்கூடிய மண்டபமாக அது மாறப்போகுது என்று நான் நினைக்கிறேன். இதை திரும்ப திரும்ப இந்த பர்னபாஸ் செய்து இதுல கொள்ளையடிப்பதற்கு பாருங்க, ஒரு குருமனை கட்டுவதற்கு 43 லட்சம், அதாவது 20 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டிய குருமனை 43 லட்சம் பில் போட்டு வசூல் பண்ணிருக்காங்க. அதே போல இப்ப 18 கோடி என்று சொல்லிக்கொண்டு அதுல 9 கோடியில கட்டி முடிச்சிருவாங்க. அதுல 9 கோடியை பைக்குள்ள வைக்க போறாங்க. இதுக்குதான் இந்த பெண்கள் மாநாடுக்கு தியான மண்டபம் கட்ட போறாங்க.
இதை தடுப்பதற்கு தேவன் இறங்கி இருக்கிறார். நிச்சயமாக தடுக்கப்படும். இதற்கு 10 லட்சம் ரூபாய இவரை கொடு என்று சொல்லலாம். இவர் என்ன செய்வாரு? எங்கேயாவது உருட்டி பரட்டி கொடுத்துருவார். ஏன்? பையனுக்கு வேலை கொடுத்துருக்கு, அப்போ தன்னை கொள்ளையடிப்பதற்கு அவர் பார்த்து கொண்டு அமைதியா இருக்கிறார். ஆகவே இந்த பணங்களை எங்கேயாவது கொள்ளையடித்து அவர் கையில கொண்டு கொடுப்பார். பிரின்சிபாலுக்கு 1 லட்சம் கொடுக்க சொன்னாங்கன்னா அவர் 1 லட்சம் கொடுத்திருக்காரா? எந்த கணக்குல கொடுத்தார் என்று தெரியவில்லை. கல்லூரி கணக்கில் கொடுத்தாரா, தன்னுடைய சொந்த பணத்தில் கொடுத்தாரா? இப்படி ஒவ்வொருவரையும் நீங்க வற்புறுத்துவதனாலதான் இவங்க தாறுமாறாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பர்னபாஸ் இதை பார்த்து திருந்த வேண்டும். திருந்தவில்லை என்றால் தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது, ஒருவர் கூட தப்ப முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட கயவர்களை நம்முடைய திருமணத்திற்கு நீக்குவதற்காக தேவன் என்னை எழுப்பியிருக்கிறார். ஆன்மீக அணியோடு இணைந்து செயல்படுங்க. தூத்துக்குடி திருமண்டலம், திருநெல்வேலி திருமண்டலம் இரண்டும் என் கண்கள், இரண்டு நம்முடைய TDTA Tirunelveli diocese trust association. அதனால இந்த இரண்டையும் செவ்வனே சரி பண்ணுவதற்காக கர்த்தர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லா போதகர்களும் குருமார்களும் நீங்க ஊழியம் செய்யுங்க, உபதேசிமா நீங்க ஊழியம் செய்யுங்க. உங்களுக்கு சீக்கிரத்துல எங்களுடைய கையில இந்த திருமணத்தை கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். நல்ல திருப்தியா உங்க குடும்ப செலவுக்கு ஏதுவாறு சம்பளத்தை தருவோம். போதகர்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். ஒரு ஆத்தும ஆதாயம் பண்ண 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் போனஸ் உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் ஜெனரல் செக்ரட்டரி வரைக்கும் பேசி இருக்கிறேன். இவ்வாறு திருச்சபை வளர்ச்சி பாதைகள் கொண்டு செல்வோம். நீங்கள் ஓய்வு பெறும் பொழுது நல்ல ஒரு பென்ஷன் கொடுப்பதற்கும் நான் ஏற்பாடு செய்வேன் என்று பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், நல்ல ஒரு உங்க திருப்தியா உங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவதற்கு ஏற்ற விதமாக நல்ல ஒரு பென்ஷன் ஸ்கீமையும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.